வாங்க, நீங்கள் ரவா லட்டு செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாங்கள் நெய் ஊற்றி செய்யலான்ட்டு நெய் காய்ச்சறோம் பாருங்க. நெய் காய்ச்சிட்டேன், கொஞ்ச நேரம் எடுத்து வைக்கலாம், ஆறட்டும். எண்ணெய் சட்டி எடுத்து வச்சுக்கலாம்.
நெய் ஊற்றிக்கலாம்பா. முந்திரி போட்டு வறுத்துக்கலாம்.
சரி, ரவா கொடுத்துட்றேன்.
இரு, இரு. திராட்சை போட்டுக்கலாம்பா.
பொன்னிறமாக வந்துருச்சு.
ம், இறக்கு, இறக்கு. திரி வச்ச தேங்காயை வறுத்துக்கலாம்.
நம்ம எரிஞ்சாலும் அடி பிடிக்கும், அதுதான் லேசாக வேணும். வறுத்து எடுத்துக்கிட்டா சீக்கிரமாக கெடாது.
ரவையை அதில் கொட்டிக்கலாம்.
ஆ,
சர்க்கரை.
ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்க, அப்போ அப்போ தான் நல்லா வாசம் வருது. தீயை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு இறக்கி வச்சிடலாங்க. வறுத்த தேங்காயை சேர்த்திக்கலாம்.
பாவு காய்ச்சறதுக்குங்க பால் இருந்தால் பால் ஊற்றிக்கலாம், பால் இல்லைன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றி காய்ச்சிக்கலாம்.
தண்ணி
அரை கிலோ ரவைக்கு கால் கிலோ சர்க்கரை போட்டுக்கலாம். பால் ஊற்றி செஞ்சால் நல்லா மணமாக இருக்கும். நல்லா இப்படி கிளறி கிளறி விடணும் பாவு வேகிறதுக்கு. கம்பி பதம் வரட்டுன்னு பாவை இறக்கி வச்சு க நல்லா கை பதம் வரப்போது ரவையை உருண்டை பிடிச்சிக்கலாம். நுணுக்கி வச்ச ஏலக்காயை சேர்த்துக்கலாம். பாவு தண்ணி பாவு கெட்டி ஆகிடுச்சு, இறக்கலாம். கம்பி பதம் வந்துடுச்சு, இறக்கலாம்.
ரைட்டு. ஆ.
இந்த பதத்தில் பாருங்க, கொஞ்ச நேரம் ஆட்டுன்னு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்படி கிளறி விடணும். கொஞ்ச நேரம் ஆட்டுன்னு ரெண்டு நிமிஷம் கழிச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். சூடு சரியாக போச்சுங்க. இப்போ உருண்டை பிடிச்சா சரியாக போயிடும், பிடிச்சிக்கலாம். பாருங்க, இப்போ கச்சிதமாக உருண்டை பிடிச்சிட்டேன். இப்படி தான் உருண்டை பிடிக்கணும்.
ரவா லட்டு பிடிச்சிட்டேன்.
எப்படின்னா வாசனையாக இருக்குது.
அப்படியா?
ஆமாம்.
ஆ, நல்லா வாசமாக இருக்குது.
நான்லாம் சா நான் நிறைய சாப்பிடுவேன்.
அப்படின்னா எனக்கும் தான் வேணும்.
உனக்கு கொஞ்சம் தான் கொடுப்பேன்.
இல்லை இல்லை, எனக்கு பாதி கொடுத்துரு.
இது பாதியெல்லாம் வராது.
அது எப்படி நீ எல்லாம் தானே நானே நான் வர்றது?
இன்னும் கொஞ்சமாக எடுத்துக்கோ.
சரி, நான் ஒன்று கம்மியாக தான் எடுத்துக்கிறேன். நான் ஆறு எடுத்துக்கிட்டேன், உனக்கு பத்து கொடுக்குறேன்.
ஆ அப்படியா?
ம்,
சரி, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
நீ வச்சுக்கிட்டு ரெண்டு நாளைக்கு திங்களான்னு பார்க்குற.
ஆ, நானே தின்னலாம் தான், அதுக்கு தான்.
ஆ சரி, ரெண்டு பிள்ளைங்க வந்தால் கேட்குங்க.
ஆ ஆ
ரெண்டு பிள்ளைங்களுக்காக வச்சுருக்கலாம்.
ஆ
பிள்ளைங்களுக்கு தினம் ஒன்று கொடுத்தா சாப்பிட்டுட்டு போவோம், நல்லாயிருக்கும்.
ஆ சரி சரி, வச்சிடலாம்.
அதனால ஆளுக்கு ரெண்டு வச்சிடலாம்.
ஒன்று எடுத்துங்கிறியா? நான் ரெண்டு தும்பை.
ஆ தும்பாயா விட்டா ரெண்டு நாளைக்கு நீயே வச்சுன்னு போயிடுவ.
சூப்பராக இருக்குது வெங்காயம்.
சூப்பராக இருக்குது, அதனால தான் நீயே திங்கலான்னு பார்க்குறேன்.
ஆமாம்,
நல்லா நெய் குமு குமுன்னு வாசமாகுது.
நெய் கம்மியாக ஊற்றிருந்தா தானே. ஒரு டம்ளர் ஊற்றினா இப்போ நான் வாசனையாக தான் இருக்கும்.
ம், பாரு, புங்க மரத்து நெவலு நல்லா சாப்பிட்டு குழு குழுன்னு படுத்து தூங்கினா எப்படி இருக்கும்?
ஆ நல்லா நல்லா தூக்கம் அருமையாக வரும்.
நல்லா இருக்கும் குழு குழு குழுன்னு
ஆமாம், சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சரிந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ராஜாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ரெட்ட ரோஜா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
பாய்.